வேலுவோட அம்மாவான மீனாட்சி காலையில எப்போதும் போல சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மீனாட்சி, ஒரு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு வேலுவோட அப்பா சாமிநாதன் சொன்னாரு. என்னது காஃபியா? இப்பதானே குடிச்சிங்க, குடிச்சு ஒரு மணி நேரம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள இன்னொரு காஃபியா? ஆமா, காஃபிய காஃபி மாதிரி கொடுத்தா தானே நல்லா இருந்துச்சுன்னு குடிச்சிட்டு திருப்தியா இருந்திருக்கும். நீ கழனி தண்ணி மாதிரி போட்டு கொடுத்தா எப்படி? குடிச்ச மாதிரியே இல்லடி. கொஞ்சம் சர்க்கரை போட்டு காஃபி போட்டு கொடு. உடம்பு ஃபுல்லாக சர்க்கரையை வச்சுக்கிட்டு காஃபியில் வேற சர்க்கரையா? அதெல்லாம் முடியாது. மறுபடியும் சர்க்கரை போடாம தான் காஃபி கொடுப்பேன். வேணுமா வேணாமா? சரி சரி, அதையாச்சும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு வேலுவோட அப்பா. அப்போ காஃபி எடுத்துட்டு வந்த மீனாட்சி வாசலை பார்த்து டக்குன்னு கையில இருந்த டம்ளரை கீழே போட்டாங்க. என்னாச்சி அப்படின்னு மீனாட்சியை பார்த்தார் சாமிநாதன். அப்போ வாசலை பார்த்து அதிர்ச்சியில் நின்றுட்டு இருந்தாங்க மீனாட்சி. என்னடி ஆச்சி, ஏன் இப்படி நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வாசலை திரும்பி பார்த்தாரு. தங்களோட ஒரே மகனை திருமண கோலத்துல பார்த்த ரெண்டு பேருக்குமே கொஞ்ச நேரம் மூச்சு நின்னு போச்சு. தன் மனைவியான கங்காவுடன் உள்ளே வந்த வேலு, அம்மா அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட சொல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சூழ்நிலை என்னை இந்த முடிவை எடுக்க வச்சிடுச்சு. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அம்மா அப்பா காலில் விழ வந்தாங்க. அங்கேயே நில்லுடா, ஏண்டா உன்னை ஒரே மகன்னு செல்லம் கொடுத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி விட்டா நீ பாட்டுக்கு எவ்வளோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிற. எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு? எங்களை அந்த அளவுக்கு ஒதுக்கிட்டியா? இதுக்கு தான் அவ்வளோ பாசம் காட்டி உன்னை வளர்த்தோமா நாங்க? பெத்த வயிறு எரியுதுடா. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஆசீர்வாதம் பண்ண சொல்லி காலில் விழுற உனக்கு வெக்கமா இல்ல? அது எப்படி இருக்கும்? இருந்தா பெத்தவங்களுக்கு தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க மாட்ட. என்ன சொல்லி இவ உன்னை மயக்குனா அப்படின்னு தன்னோட கோபத்தை கொட்டி தீர்த்தாங்க மீனாட்சி. அப்போ பக்கத்து வீட்டு ஈஸ்வரி மீனாட்சி கிட்ட பேசுனாங்க. மீனாட்சி, ஏன் இப்படி சத்தம் போட்டு கத்துற? அவன் பண்ணது தப்பு தான். இப்படி நீ கத்துனா நாலு பேருக்கு தெரிஞ்சு அசிங்கமா போயிடும். அமைதியா இரு, என்ன ஏதுன்னு பேசுவோம். இனி பேச என்ன இருக்கு ஈஸ்வரி? அசிங்கப்பட என்ன இருக்கு? அதான் இவளை கட்டிட்டு வந்து வீட்டோட மொத்த மானத்தையும் வாங்கிட்டானே. என்னங்க பாத்தீங்களா, என் பையன் நல்லவன், தங்கமானவன், ரொம்ப புத்திசாலின்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, பாருங்க அவன் எப்படி திறமையா பெத்தவங்க வேணாம்னு அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிக்கிறான்னு அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க. அப்பா ப்ளீஸ் நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு வேலு சொன்னதை கேட்ட சாமிநாதன் எதுவுமே பேசாம உள்ள போயிட்டாரு. இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் கதவை சாத்திக்கிட்டாங்க மீனாட்சி. என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்த வேலுவுக்கும் கங்காவுக்கும் பக்கத்து வீட்டு ஈஸ்வரி ஆரத்தி எடுத்து உள்ள வர சொன்னாங்க.
இதோ பாரு வேலு, நீ ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன். ஆனா நீயே இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிப்பேன்னு நான் சத்தியமா நினைக்கலடா. நீ ஏன் இப்படி பண்ணேன்னு நான் கேட்க மாட்டேன். உன்னை என் மகனா நினைச்சுதான் ஆரத்தி எடுத்தேன். உங்க அம்மா அப்பாவை எப்படி நீ சமாதானப்படுத்த போறேன்னு எனக்கு தெரியலப்பா. நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஈஸ்வரி. வேலு தன்னோட ரூமுக்கு கங்காவை கூட்டிகிட்டு போனான். என்னங்க, என்னால தான் உங்க வீட்டில் இவ்வளோ பிரச்சனை, என்னை மன்னிச்சிடுங்க. ஹே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை கங்கா. நாம சொல்லாம திடீர்னு இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னதால தான் அவங்க கோபப்படுறாங்க. மற்றபடி எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. காலப்போக்கில் உன்னை புரிஞ்சுப்பாங்க, நீ கவலைப்படாத என்றான் வேலு. கங்கா அப்புறம் வேலுக்கிட்ட அவங்க முகம் கொடுத்து கூட பேசல. கங்கா காலையில சீக்கிரம் எழுந்து மாமனார் மாமியாருக்கு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுத்தா. ஆனா அதை அவங்க வாங்கிக்க விரும்பல. மீனாட்சி அவங்களுக்கும் தன்னோட கணவருக்கும் அவங்களே காஃபி போட்டுக்கிட்டாங்க. கங்கா சமைச்சதையும் சாப்பிடாம அவங்களே சமைச்சுக்கிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கங்கா வேலுக்கிட்ட பேசுனா. என்னங்க, அத்தைக்கும் மாமாவுக்கும் என் மேல கோபம் குறையவே இல்லை. நான் காஃபி போட்டு கொடுத்தா குடிக்க மாட்றாங்க. சமைச்சு வச்சதை சாப்பிடாம அவங்க தனியாவே சமைச்சுக்கிறாங்க. என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்றாங்க. இப்படியே பேசாம எத்தனை நாளுங்க இருக்கிறது? என்னால் வீட்டில் இருக்கவே முடியல. பேசாம நான் வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறேன். அவங்க என்னை அடிக்கடி பார்க்கறதால தான் கோபம் குறையவே மாட்டுது. நான் வேலைக்கு போனால் அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் குறையும், எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் என்றாள். சரி கங்கா, நீ சொல்கிறதும் சரிதான். சரி, எங்கே வேலைக்கு போக போகிற? பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் டீச்சர் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அங்கே போய் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, உன் விருப்பப்படியே செய் என்றான் வேலு. கங்கா நினச்சபடி அவளுக்கு அந்த ஸ்கூல்ல வேலை கிடைச்சிருச்சு. வேலைக்கு போக ஆரம்பிச்சா. அவங்க சாப்பிடலைனாலும் பரவாயில்லைன்னு அத்தை மாமாவுக்கு சமைச்சு வச்சுட்டு தான் வேலைக்கு போயிட்டு இருந்தா. ஆனா அவ செஞ்சு வச்சதை அவங்க தொட்டு கூட பார்க்கல. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. நடந்த எல்லாத்தையும் அப்பா அம்மா கிட்ட சொல்லலாம்னு அவங்கள்ட்ட பேசுனா வேலு. ஆனா அவங்க எதையுமே கேட்க தயாரா இல்லை. இப்படி போக ஒரு நாள் கங்கா வாந்தி எடுத்தா. இதை பார்த்த மீனாட்சி ஒருவேளை முழுகாம இருக்காளோ அப்படின்னு நினைச்சி உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டா. என்ன இருந்தாலும் தன்னோட பேர குழந்தை பாட்டின்னு கூப்பிடும்போது யாருக்கு தான் பிடிக்காது? உடனே பக்கத்து வீட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொன்னா மீனாட்சி. கங்கா, என்னம்மா ஆச்சு, ஏன் வாந்தி எடுத்த அப்படின்னு பக்கத்து வீட்டு ஈஸ்வரி கேட்க, ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, ரொம்ப தலைவலி, கொஞ்சம் சாப்பிட்டேன், அதான் வயிறு பரட்டிட்டு வாந்தி வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. நீ சும்மா இரு கங்கா, நாம் எதுக்கும் ஹாஸ்பிட்டல் ஒரு தடவை போயிட்டு வந்துடுவோம். ஐயையோ, ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம் ஆன்ட்டி, சாதாரண வாந்தி, இப்போ பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். சாதாரண வாந்தியா இருக்காதுமா, உனக்கு கல்யாணம் ஆகி 8 மாதம் ஆக போகுது, அந்த வாந்தியா கூட இருக்கலாம். ஐயையோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆன்ட்டி.
அட நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ பேசாம என் கூட வா, நான் பார்த்துக்கிறேன். ஆன்ட்டி ப்ளீஸ், இது தலைவலியால் வந்த வாந்தி, நம்புங்க, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம். ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிற கங்கா? ஆன்ட்டி, நாங்கள் இன்னும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கவே இல்லை, அப்புறம் எப்படி இது நடக்கும் சொல்லுங்க. என்னடி சொல்கிற? கல்யாணம் ஆகி 8 மாதம் ஆகுது, இன்னும் நீங்கள் வாழ ஆரம்பிக்கலையா? ஏன்? அத்தையும் மாமாவும் எங்கள் கூட பேச மாட்றாங்க, அப்புறம் எப்படி நாங்கள் சந்தோஷமாக இருப்போம்? அவங்க எங்களை எப்போ ஏற்றுக்கிறாங்களோ அப்போ தான் எங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நாங்கள் 2 பேருமே பேசி முடிவெடுத்திருந்தோம். அடிப்பாவி, காலாகாலத்தில் நடக்க வேண்டியது நடக்கணும்டி. அத்தை மாமாவுக்காக உன் சந்தோஷத்தை விட்டு கொடுத்துட்டு நிற்கிற. நிச்சயம் நீ மீனாட்சி நினைக்கிற மாதிரி தப்பான பொண்ணாக இருக்க மாட்ட. அப்புறம் எப்படி வேலுவை யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த? ஆன்ட்டி, இதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு வேலு சொன்னாரு. ஆனாலும் நீங்கள் என் மேலே காட்டுற அன்புக்காக உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது அப்படின்னு கங்கா வாழ்க்கையில நடந்ததை ஈஸ்வரி கிட்ட சொன்னா. கங்காவோட அப்பா அம்மா அவ சின்ன வயசா இருக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. தூரத்து உறவான மாமா வீட்டில தான் வளர்ந்தா. அவ பேர்ல உள்ள வீட்டை அவ வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் பேர்ல மாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாமா தன்னை வளர்த்தாங்கன்னு கங்காவுக்கு போக போக தான் புரிய ஆரம்பிச்சுது. எப்படியோ போராடி காலேஜ் வரைக்கும் படிச்சா. அங்கதான் வேலுவையும் விரும்ப ஆரம்பிச்சா. வேலுவுக்கும் கங்காவை பிடிச்சிருந்துச்சு. ஆனா மற்றவங்க மாதிரி ஒரு நாள் கூட வெளியில போனது இல்லை. லவ் பண்ண ஆரம்பிச்சு 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள கங்காவோட வீட்டை தான் பேர்ல மாத்தின அவங்க மாமா கங்காவை ஒரு கிழவனுக்கு 2ஆம் தாரமா கட்டி கொடுத்து அது மூலமா பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வேலு அவளை காப்பாத்த வேற வழி தெரியாம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கையோட கூட்டிட்டு வந்திருப்பான். இப்படி கங்கா சொன்னதை கேட்ட ஈஸ்வரிக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. உன்னோட வாழ்க்கை இவ்வளோ மோசமா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. நீ எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்க. இது தெரியாம மீனாட்சி உன்னை வாய்க்கு வந்த மாதிரிலாம் திட்டிட்டாளே. இல்லை ஆண்டி, அவங்க பேசுனதை நான் தப்பா எடுத்துக்கல. யாருக்கா இருந்தாலும் கோபம் வருந்தானே. தன்னோட ஒரே மகனுக்கு எப்படி எல்லாமோ கல்யாணம் பண்ணணும்னு அவங்க கனவு கண்டிருப்பாங்க. இப்படி திடீர்னு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நின்னா அவங்க எப்படி துடிச்சிருப்பாங்க. பாவம் வேலு, என்னை காப்பாத்த என் கழுத்துல தாலி கட்டி கூட்டிட்டு வந்தாரு. இப்போ என்னால அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச முடியாம தவிக்கிறாரு அப்படின்னு வருத்தமா சொன்னா கங்கா. கவலைப்படாத கங்கா, உன் நல்ல மனசுக்கு ஒரு குறையும் வராது. இந்த விஷயத்தை எடுத்து சொன்னா மீனாட்சி புரிஞ்சுப்பா. அப்புறம் உன்னை அவ தன்னோட மருமகளா ஏத்துப்பா. நீ இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா வாழ போற பாரு என்றாள் ஈஸ்வரி.
நடக்குமா ஆன்ட்டி? அத்தை என்னை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கங்கா கேட்க, நீ வாந்தி எடுக்கிறத பார்த்து முழுகாம இருக்கியோன்னு உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொன்னவளே உன் அத்தை தான். மீனாட்சி ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அங்க வந்தாங்க மீனாட்சி. கங்கா கூனி குறுகி நின்றுட்டு இருந்தா. திடீர்னு மீனாட்சி கங்காவை தன் நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டாங்க. பல நாள் ஏங்கி கிடந்த தாயன்பு கிடைச்சது போல கங்காவுக்கு கண்ணிலிருந்து கண்ணீர் வெள்ளம் போல வந்தது. அழாதமா கங்கா, உன்னை புரிஞ்சிக்காம உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருமா. அத்தை, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உங்களுக்கு தெரியாம நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டோம். உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாங்க. அடடா, இப்படி மாமியாரும் மருமகளும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மருமகளை இனி நல்லா கவனிக்க வேண்டாமா? உள்ள கூட்டிட்டு போ மீனாட்சி. சட்டு புட்டுன்னு ஐயரை வர சொல்லு, சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் பார்க்க வேணாமா அப்படின்னு ஈஸ்வரி சொன்னதை கேட்ட கங்காவுக்கு சந்தோஷத்துடன் கூடிய வெட்கம் எட்டி பார்த்தது. உடனே வேலுவுக்கும் வேலுவோட அப்பாவுக்கும் நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொன்னாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே வேலையை அப்படியே போட்டுட்டு வீட்டுக்கு வந்தான் வேலு. வீட்டுக்கு வந்த வேலு கங்காவோட சேர்ந்து அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. வேலுவோட அப்பாவும் அம்மாவும் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி தன் மருமகளை அணைத்து கொண்டாங்க மீனாட்சி.